union budget 2026 நிதியமைச்சர் பட்ஜெட் தாக்கல் செய்துள்ளார். நாட்டு மக்கள் பெரிதும் எதிர்நோக்கியுள்ள 2026-27 நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட்டை மத்திய நிதியமைச்சர் nirmala seetharaman இன்று நாடாளுமன்ற மக்களவையில் தாக்கல் செய்தார். நிதியமைச்சர் nirmala seetharaman தொடர்ச்சியாக தாக்கல் செய்யும் 9வது பட்ஜெட் ஆகும் இது. ஒவ்வொரு பட்ஜெட் தாக்கலின் போதும் நிதியமைச்சர் இந்த கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் விதமாக உடைகளை அணிந்து வருவதை வழக்கமாக கொண்டுள்ள நிதியமைச்சர் இந்த ஆண்டு பாரம்பரியமிக்க தமிழகத்தின் பெருமை வாய்ந்த காஞ்சிபுரம் பட்டுப்புடவையை அணிந்து வந்துள்ளார். நிதியமைச்சர் உரையின் முக்கிய அம்சங்கள்: நிலையான பொருளாதார வளர்ச்சி, மக்கள் விருப்பத்தை பூர்த்தி செய்தல், அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி ஆகிய மூன்று கடமைகளை இந்த பட்ஜெட் கொண்டுள்ளது. பயோஃபார்மா எனப்படும் உயிரி மருத்துவ திட்டங்களை ஊக்குவிக்க 10,000 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் செமிகண்டக்டர் துறையை ஊக்குவிக்க 40,000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அரிய வகை கனிமங்கள் உற்பத்திக்கென வழித்தடம் திட்டம் தமிழகம், ஆந்திர பிரதேசம், கேரளா, ஒடிசா உள்ளிட்ட மாநிலங்களில் செயல்படுத்தப்படும். அடுத்ததாக நாட்டில் உள்ள சிறு குறு தொழில்கள் மேம்படுத்த 10,000 கோடி ரூபாய் தொகை பட்ஜெட்டில் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. காதி, கைத்தறி, கைவினைப் பொருள்களை வலுப்படுத்தும் விதமாக மகாத்மா காந்தி கிராம் ஸ்வராஜ் புதிய திட்டம் தொடங்கப்படும் எனவும் நாடு முழுவதும் பெரும் ஜவுளி பூங்காக்கள் அமைக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாள்பட்ட நோய்களை தடுக்கும் வகையில் பட்ஜெட்டில் 10,000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் பொது போக்குவரத்திற்காக 20 நீர்வழித்தடங்கள் அமைக்கப்படும். அதன்படி வாரணாசி, பாட்னா நகரங்களில் நீர்வழித்தடங்கள் அமைய உள்ளன. நாடு முழுவதும் உள்ள முன்னணி நகரங்களில் 5000 கோடி ரூபாய் முதலீட்டில் பொருளாதார மண்டலங்கள் அமைக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் modi தலைமையிலான ஆட்சியில் 25 கோடி மக்கள் வறுமையிலிருந்து மீட்கப்பட்டுள்ளனர் எனவும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சென்னை பெங்களூர் இடையே அதிவிரைவு ரயில் பாதை இயக்கம் தொடங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரும் பட்ஜெட்டில் மூலதன செலவுக்காக 12.2 லட்சம் கோடியாக உயர்த்தி அறிவிப்பு வெளியாகியுள்ளது.